புதினம் அல்லது நாவலை பற்றி ஒரு சிறு குறிப்பு பார்ப்போம். நாவல் என்ற சொல்லிற்கு புதுமை என்று பெயர். தொல்காப்பியம் இதை விருந்து என கூறும். ஒரு புதிய இலக்கிய வடிவம். காப்பியமாக எழுதப்பட்ட கதை ஆடல்களை உரைநடையில் சொல்லக்கூடிய ஒரு புதிய வடிவம்தான் புதினம். ஜப்பானிய மொழியில் மொசாக்கி எழுதிய கெஞ்சி கதை அப்படிங்கிறது தான் உலகினுடைய முதல் புதினம். அதே சமயத்தில் ஆங்கிலத்தில் ரிச்சர்ட்சன் எழுதிய பாமெலா என்ற அந்த புதினம்தான் முதல் ஆங்கில புதினம். தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா முன்சி வேதநாயகம் பிள்ளை எழுதிய பிரதாப முதலியார் சரித்திரம்தான் முதல் புதினம். தமிழில் வந்து துப்பறியும் புதினங்கள், வரலாற்று புதினங்கள், சமூக புதினங்கள், மொழிபெயர்ப்பு புதினங்கள் என்று நிறைய இருக்கிறது. இந்த தமிழில் துப்புரவு துப்பறியும் புதினம்னு சொன்னால் ஆரணி குப்புசாமி, மறைமலையடிகள், வடுவூர் துரைசாமி ஐயங்கார், ஜி ஆர் ரங்கராசு, மேதாவி, தமிழ்வாணன், சுபா, ராஜேஷ்குமார் அப்படிங்கிற எல்லாம் துப்பறியும் புதினங்களை எழுதினாங்க. வரலாற்று புதினம்னு பார்த்தீங்கன்னா புதினத்தை வரலாற்று பக்கத்திற்கு திருப்பியவர் யாருன்னா அமரர் கல்கி தான். அவருக்கு பிறகு அகிலன், ஜெகசிற்பியன், சாண்டிலியன், கோவி மணிசேகரன், கலைஞர் மு கருணாநிதி, வே கபிலன், அரு ராமநாதன், சோமு, நா பார்த்தசாரதி போன்றவர்கள் எல்லாம் மிக சிறந்த முறையில் வரலாற்று புதினங்களை தமிழுக்கு அர்ப்பணித்தவர்கள். மேலும் அவர்களுடைய புதினங்களை எல்லாம் நாம் பல பலவிதமான உரையாடல்களோடு அடுக்கு மொழியோடு நம்மால் கண்டுகளித்து அதை படிக்க முடியும். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சமூக புதினங்கள், மொழிபெயர்ப்பு புதினங்கள், இது யார் யார் எழுதுனாங்க, இன்றைய புதின நிலை என்ன, பெண் புதின எழுத்தாளர்கள் யாவை என்றெல்லாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.